Chennai Sathyamoorthy பவனில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, ஒடிசா மாநிலத்தில் தேர்தல் பரப்புரையில் பேசிய பிரதமர் மோடி, புகழ்பெற்ற ஜெகநாதர் ஆலயத்தின் பொக்கிஷ அறையின் சாவிகள் தமிழகத்திற்கு சென்றுவிட்டது என்று குறிப்பிட்டுள்ளார். தமிழர்கள் ஒடிசா மாநிலத்தை ஆள நினைக்கலாமா என்பது போல் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியிருக்கிறார். இதனை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வன்மையாக கண்டிக்கிறது. ஒரு வாரத்திற்குள் தமிழ்நாட்டு மக்களிடம் மோடியும் அமித்ஷாவும் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்றால் பாஜக அலுவலகத்தை காங்கிரஸ் கட்சியினர் முற்றுகையிடுவோம் என்று செல்வ பெருந்தகை கூறியிருந்தார். இந்நிலையில் பாஜக மாநில தலைவர் annamalai தனது எக்ஸ் தளத்தில் தமிழக பாஜக தலைமை அலுவலகத்தை முற்றுகையிடப் போவதாக காங்கிரஸ் கட்சியின் தமிழக தலைவர் அறிவித்துள்ளதாக அறிந்துள்ளேன். எங்கள் அலுவலகத்திற்கு வரவிருக்கும் தேதியை முன்பே அறிவித்தால் வரப்போகும் 10 பேருக்கு உணவு ஏற்பாடு செய்ய வசதியாக இருக்கும். மேலும் வரும் அனைவருக்கும் திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சி தமிழர்களுக்கு செய்த துரோகங்கள் குறித்த புத்தகமும் பரிசாக வழங்கலாம் என்று இருக்கிறோம். எப்படி திமுகவும் காங்கிரசும் தமிழினத்திற்கே எதிரியாக விளங்குகின்றன என்ற காணொலியையும் அன்றைய தினம் சமூக வலைதளங்களில் பதிவேற்றவும் முடிவு செய்துள்ளோம். எனவே காங்கிரஸ் கட்சியின் தமிழக மாநில தலைவர் எங்கள் மாநில தலைமை அலுவலகம் வரவிருக்கும் தேதியை மட்டும் முன்கூட்டியே தெரியப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று பதிவிட்டிருக்கிறார். பெண் போலீசாரை அவதூறாக பேசிய வழக்கில் யூடியூபர் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டு கோவை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவர் மீது கஞ்சா உள்ளிட்ட வழக்குகளும் பாய்ந்துள்ளது. குண்டர் தடுப்பு சட்டத்திலும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சவுக்கு சங்கர் மீது கடந்த 2022ஆம் ஆண்டு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தனியார் பள்ளி விடுதியில் மர்மமாக உயிரிழந்த கடலூர் மாணவி ஸ்ரீமதியின் தாயார் செல்வி சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் மனு கொடுத்துள்ளார். அதில் சவுக்கு மீடியா என்ற யூடியூப் சேனலில் கடந்த 20/7/2022 அன்று கள்ளக்குறிச்சி விவகாரம் மர்மம் அவிழ்க்கும் சவுக்கு என்ற தலைப்பில் சவுக்கு சங்கர் வீடியோ ஒன்றை வெளியிட்டார். அதில் எனது மகள் குறித்தும் என்னை பற்றியும் குடும்பத்தினர் பற்றியும் உண்மைக்கு புறம்பான ஆதாரமற்ற செய்திகளை சவுக்கு சங்கர் தெரிவித்தார். அவர் உள்நோக்கத்துடன் பேசி வருகிறார் என்று தெரிந்த போதும் தகுந்த ஆதாரம் அப்போது என்னிடம் இல்லை. தற்போது சவுக்கு சங்கரிடம் உதவியாளராக இருந்த பிரதீப் என்பவர் தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் சவுக்கு சங்கர் பணம் பெற்றுத்தான் இப்படி பேசினார் என்று கூறியுள்ளார். எனவே இதனை ஆதாரமாக வைத்து சவுக்கு சங்கர் மீது சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனு கொடுத்துள்ளார். இந்த புகார் மனுவை சைபர் கிரைம் போலீசார் ஆராய்ந்து வருவதாகவும் இந்த புகார் தொடர்பாக சவுக்கு சங்கர் மீது விரைவில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது.
திருவண்ணாமலையில் பௌர்ணமியை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் விடிய விடிய கிரிவலம் சென்றனர். கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய 4 மணி நேரத்திற்கும் மேலானது. யூடியூபர் சவுக்கு சங்கரின் போலீஸ் காவல் நேற்று முடிவடைந்ததால் அவரை மதுரை போதைப்பொருள் தடுப்பு நீதிமன்றத்தில் தேனி மாவட்ட போலீசார் ஆஜர்படுத்தினர். அப்போது அவரிடம் காவலில் விசாரணை நடத்திய போலீசார் உங்களை துன்புறுத்தினார்களா என்று நீதிபதி செங்கமலச்செல்வன் கேள்வி எழுப்பினார். அதற்கு சவுக்கு சங்கர், விசாரணையின் போது போலீசார் எந்த துன்புறுத்தலிலும் ஈடுபடவில்லை, வக்கீல்கள் என்னை சந்திக்க அனுமதித்தனர் என்று தெரிவித்தார். இதையடுத்து அவரது நீதிமன்ற காவலை ஜூன் 5ஆம் தேதி வரை நீட்டித்து நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இதையடுத்து அவர் பலத்த பாதுகாப்புடன் வேனில் கோவை சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். முன்னதாக சவுக்கு சங்கரை மதுரை நீதிமன்ற வளாகத்திற்குள் கொண்டு வந்தபோது அங்கிருந்த சில வக்கீல்கள் சவுக்கு சங்கருக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. ஒவ்வொரு மாதமும் 300க்கும் அதிகமான புதிய பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படுகிறது என்றும், போக்குவரத்து கழகங்களுக்கு ஆண்டுக்கு சராசரியாக 7,375.68 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது என்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பழைய பேருந்துகளை மாற்றி புதிய பேருந்துகளை மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தியும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தும் அறிக்கை வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் எடப்பாடி பழனிசாமியின் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்ற பின் அரசு போக்குவரத்து கழகங்களின் செயல்பாடுகள் குறித்து போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அதிமுக நிர்வாகிகள் பலரும் எதிர்ப்பு தெரிவித்ததால் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தியை பாராட்டி தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவை அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு நீக்கியுள்ளார். நடப்பு கல்வியாண்டு மாணவர்களுக்கான நோட்டு மற்றும் பாடப்புத்தகங்களை வரும் 31ஆம் தேதிக்குள் பள்ளிகளுக்கு விநியோகிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் பள்ளிக் கல்வித்துறை இயக்குநர் கடிதம் அனுப்பியுள்ளார். குறுவை சாகுபடி தொகுப்பு திட்டத்தை உடனே செயல்படுத்த வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் வலியுறுத்தியுள்ளார். பிரபல யூடியூபர் இர்ஃபான் தன் மனைவியின் கருவில் இருக்கும் குழந்தையின் பாலினத்தை வெளியிட்ட விவகாரம் சர்ச்சைக்குள்ளான நிலையில் அதற்காக தமிழக சுகாதாரத்துறை அதிகாரிகளிடம் அவர் மன்னிப்பு கோரியுள்ளார். தமிழகத்தில் 5 லட்சம் ஏழை குடும்பங்கள் பயன்பெறும் வகையில் தாயுமானவர் திட்டம் அடுத்த மாதம் தொடங்கப்பட உள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மே 24, 26ஆம் தேதிகளில் சென்னை மாநகர பேருந்துகளில் இலவச பயணம் கிடையாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இலவச பயணம் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த அறிவிப்பை போக்குவரத்து துறை திரும்ப பெற்றுள்ளது.
தேசிய அளவில் வலுவான முஸ்லிம் தலைவர்கள் இல்லாததால் முஸ்லிம்கள் பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு வருகின்றனர் என்று தேசிய மாநாட்டு கட்சி தலைவரும் ஜம்மு காஷ்மீர் முன்னாள் முதலமைச்சருமான ஒமர் அப்துல்லா தெரிவித்துள்ளார்.